சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ.
ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குரு மனிதன் தாழ்வாழ்க. இதுவரை சொன்ன எந்த செய்திக்காவது என்னுடைய குருநாதர்களை வாழ்கன்னு இல்லை போற்றியோ ஏதாவது சொல்லியிருப்பேனான்னு கேட்டால் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டால் அதெல்லாம் வந்து நான் என்னுடைய சொந்த முயற்சியில் உட்காந்து கண்டுபிடிச்ச சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய குரு மூலமாக எனக்கு கிடைச்ச விஷயங்கள். அதனால் கண்டிப்பாக அந்த பதினெண்டு சித்தர்கள் திருவடியும் என்னுடைய குருநாதரோட திருவடியும் வணங்கி என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் அந்த ஆதியில் பழனியில் வேல் ஒன்றிய செந்திவேலன் என் பாட்டமார் சாட்சியாக இருக்க அந்த கட்டப்பழனி வம்சத்தை வணங்கியும் உங்களுக்கு நான் அந்த தியானத்தில் ஆறு ஆதாரங்களோட திறப்பு எப்படி அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். ஆறு ஆதாரங்கள் வந்து திறக்கிறதுக்கு வாசி யோகத்தின் மூலமாக காற்றை உள்ளே செலுத்தி ஒரு அழுத்தத்தின் மூலமாக வெப்பத்தை உண்டு பண்ணலாம். அது வந்து எரிகிற நெருப்புக்கு தான் காற்றை ஊத ஊத நல்லா நெருப்பு பிடிச்சி எரியும். கவனிக்க நல்லா கவனிக்கணும். எரியாத இடத்துல வெறுங்காற்றை ஊதுனா அது என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது, அது பாட்டுக்கு இருக்கும். அப்போ நெருப்பை மூட்டணும். இந்த வன்னியை மூட்டுறதுக்கான செயல்பாடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சித்தர்கள் கல்பம் சாப்பிட்டாங்க, ஏன்னா என்னென்னமோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் அதே சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாசான மருந்துகளாக கிடையாது, வாத மோடிகளாக அதுவும் கிடையாது, மாந்திரீகமாக அதுவும் கிடையாது. அப்போ எதில் தான் அது இருக்குது, அதை எப்படி திறக்க வைக்கிறது அப்படின்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இதை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அகஸ்தியர் சொல்லியிருக்காரு, மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு, பாரதியார் கூட சொல்லியிருக்காரு. அதை பற்றி சொல்லாத நபர்களே கிடையாது, எல்லா பேருமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஔவையார் கூட நாவல் பழத்தை பற்றி பேசியிருப்பாங்க. நாவல் பழம்னா என்னென்னு. ஏன்னா சிவபெருமானை கூட நாதப்பறையனார்னு அறுபத்தி மூவர் பாடியிருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ளே இவ்வளவு செய்திகள் செயல்பாடுகள் எல்லாமே ஒளிஞ்சு கிடக்கு. அம் அது என்ன சொல்கிறது, ஞான கடல். அந்த ஞான கடலில் இருக்கக்கூடிய அந்த சூட்சம வார்த்தைகளை இருக்க பிடிச்சி யார் ஒருவர் முன்னேறி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானம் கிடைக்கும்.
அப்போது நிறைய பேர் சொல்கிறாங்களே தண்டுவடம் திறந்துருச்சு தண்டுவடம் திறந்துருச்சுன்ட்டு, அதெல்லாம் பொய், சும்மா கட்டுக்கதை. தண்டுவடம் திறந்தால் என்ன ஆகும்? முதல் செயல்பாடு, உன்னுடைய தண்டுவடத்திற்கு உட்புறமாக இருக்கக்கூடிய அந்த சிறு துவார பகுதிக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் வந்து பஞ்சு மாதிரியா, அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஆட்டெலும்பெல்லாம் உடச்சி பார்த்தா உள்ளே வந்து ஹோலாக இருக்கும், அதில் வந்து ச மசில்ஸ் நிரம்பி அதோடு சேர்த்து இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அது திறக்கணும் அப்படின்னையில ஒரு எலும்பு எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவை. ஏன்னா அப்போது அந்த ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் மட்டும்தான் தண்டுவடம் திறக்கும், இல்லைன்னா திறக்காது. ஏன்னா அதுலேயும் தண்டுவடத்தை திறக்கிறது எப்படின்னா அதில் ஒரு சூட்சமும் இருக்குது. எப்படி அப்படின்னா, பொட்டு வச்சுருக்கேன்ல, குங்குமம் பொட்டு வட்டமாக, இந்த இடத்த நோக்கி கண்ணை மூடி தியானம் பண்ணையில் ரெண்டு கண்களும் அந்த மையத்தை நோக்கி இருக்கும் பொழுது ஒளி தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையே சென்ட்ரு பாயிண்டாக வச்சு நம்மளோட சரியான நான் நான் இருக்குல்ல அண்ணாக்கு, அண்ணாக்குக்கு மேலே என்ன உள்பகுதியில் அப்படி பார்க்கும் பொழுது நல்ல ஒளி தெரியும். அந்த ஒளி தெரியக்கூடிய ஒரு நிலையில் அப்படியே கீழ் நோக்கி தலைகீழ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மூலாதாரம் வரையும் தெரியும். மூலாதாரத்தை கவனிக்கலாம். மூலாதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லையில் மலத்துவாரத்துக்கு சற்று மேல் பகுதியில் என்ன உள்புறமாக இருக்குது, அதாவது முன்புறத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கும். அப்போ அந்த இடத்த உற்று கவனிக்கும் பொழுது என்ன ஏதோ ஒரு நமக்கு முன்னாடி தெரிஞ்சிற ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை ஏதோ ஒன்று அடைச்சிருக்க மாதிரியே கருப்பாக வட்டம் தெரியும். அதுக்கு அந்த வட்டத்துக்கு வெளியில் ஒளி தெரியும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த வட்டம் வந்து மறைஞ்சு திரும்ப அந்த ஒளி இதாகி அது புள்ளியாக மறைஞ்சு போயிடும். அப்போ எல்லா பேரும் என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு தண்டுவடம் திறந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. தண்டுவடம் திறக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவை. அப்படி வெப்பத்தை மூட்டக்கூடிய வன்னி நம்மக்கிட்ட தான் இருக்குன்னா நம்ப மாட்டாங்க யாரும். இப்போது மோடி ஐயா போய் தவம் பண்ணார், வடக்க ஒரு குகையில் உட்காந்து தவம் பண்ணார், இங்கே விவேகானந்தர் பாறையில் உட்காந்து தவம் பண்ணார். அவருடைய தவம் சில வரங்களை நோக்கியதாக இருக்கும், அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம்.
இதை போல தான் ஒவ்வொருவரும் அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக மட்டும்தான் தியானங்களை செய்கிறாங்க. அது முறையும் கிடையாது. ஏன் இதை முறை கிடையாது அப்படின்னு சொல்கிறேன்னா, சரியான சக்தி படைத்த மனுஷனாக மாறணும் அப்படின்னா தண்டுவடம் திறந்தால் மட்டும்தான் முடியும். திறக்கும், திறக்குமா அப்படின்லாம் இல்லை, இது திறக்கும். அப்போ அந்த பெட்டகத்தை திறக்கிறதுக்கு என்ன செய்கிறது? இதை தான் வள்ளலார் பாடினார். ஏன்னா நான் பெட்டியை திறக்க போகிறேன், எனக்கு வந்து ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ப எழுதியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பாங்க, அவருடைய நூல்கள்லாம் பாருங்கள். அப்போ ஒவ்வொரு செயல்பாடுகள் நாம் தியானித்து தியானித்து பெறக்கூடியது தான். நடராஜர் பத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் வந்து சிவபெருமானே நீ வந்து வாதம் மூடியா, அதுவா இதுவா, சித்தர்கள் செய்யக்கூடிய வாதமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை, அதை தாண்டின விஷயம் நீ அப்படின்னு சொல்லிட்டு நாதனேன்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த நாதம்னா என்ன, ஏன் சிவபெருமானு நாதப்பறையனார்னு சொன்னாங்க, அந்த பறையனார்ன்றதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா இதெல்லாம் இருக்குது. ஏன்னா தமிழில் வந்து ஒரு சில சொல்லாடல் வந்து மிகவும் உயரியது. ஜாதியை நான் குறிப்பிடலை, சொல்லாடல் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சிவபெருமானுக்கு அந்த பெயர் வர காரணம் என்ன, அந்த நாதம்னா என்ன, அந்த நாதத்துக்குள் ஒளிந்திருப்பது என்ன, இதையெல்லாம் அறிந்தவனுக்கு மட்டும்தான் தண்டுவடம் திறக்கும். நல்ல குருவை பிடிங்க, குரு உங்களுக்கு நல்ல விதமாக வழிகாட்டுவார். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், தண்டுவடத்தை எப்படி உற்று நோக்கணும், அதை எங்கேருந்து தொடங்கணும். எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க மூலாதாரத்தை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே கீழே பார்த்தா திறக்காது, மேலிருந்து உள்நோக்கி போய் உள்ளே பூட்டியிருக்கு. எங்கே பூட்டியிருக்கு? உள்பக்கமாக பூட்டியிருக்கு. உள்பக்கமாக இருந்து திறக்கணும். ஏன்னா திறந்தா அடிமூலம் திறந்துடும், அதுக்கப்புறம் நீ கீழேருந்து நீ மேலே பிடிச்சி போகணும். அப்போது பூட்டு சாவி எங்கே இருக்குன்னே யாருக்கும் தெரியாது. பூட்டு சாவி தெரிஞ்சாதான் தண்டுவடம் திறக்கும். பூட்டு சாவி தெரியாமல் நீ எந்த பாதையில் போய் திறப்ப? எல்லா பேரும் அப்படியே தண்டுவடத்தை நோக்கி இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தால் மூலம்தான் வரும். ஏன்னா அடிமூலம் சூடாகும், இருக்க அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே வெப்பத்தினால் வந்து எழு எழுவு அடைஞ்சு ஒரு நரம்பு தளர்ச்சியை உண்டு பண்ணி மூலம் வந்துடும். அந்த இடம் சூடாயிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக மூலம் வந்துடும். இதெல்லாம் நான் கதை நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ரத்த ரத்தமாக போய் ஏகப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் தான் சரி இவனுடைய உழைப்பு உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் எனக்கு ஆசி கொடுத்தாங்க. அப்புறம் பார்க்கும் பொழுது எல்லாமே எளிமையாக கிடச்சது. அப்படியே உற்று நோக்க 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 நிறைய விஷயங்கள். சரி, தண்டுவடம் திறந்துருச்சுன்னா என்ன தெரியும்?
அப்படின்னா, சந்திரனை முழு பௌர்ணமியாக நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க, எல்லா பேருமே பார்த்துருப்பாங்க. அந்த சந்திரனாகப்பட்டவன் மூலாதாரத்தை சரியாக திறந்த பின்னாடி உற்று நோக்குனா ஏதோ ஒரு பைப் வழியாக சந்திரனை பார்க்குற மாதிரியா கீழே நோக்குனா சந்திரன், மேலே நோக்குனா சூரியன், இந்த ரெண்டுமே இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டும் கீழேயும் மேலே இருக்கும். மேலே இன்னொன்று இந்த இடத்த மட்டும் மேலேன்னு நினச்சிடக்கூடாது. இங்கே ஒரு துவாரம் இருக்குது. இந்த துவாரத்துக்கு மேலே பார்க்கும் பொழுது சூரியன் பகவான் மேலே வந்து தங்கத்தட்டு போல் அழகாக மேலே காட்சி தருவார். அதாவது மூலாதாரத்திலிருந்து மேலே பார்க்கும் பொழுது அவர் காட்சி தரணும். ஏன்னா மேலாதாரத்திலிருந்து கீழே பார்க்கும் பொழுது சந்திரன் காட்சி தரணும். இதெல்லாம் சரியாக இருக்கவங்க என்ன தண்டுவடம் திறந்த முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வந்து அவரே வரணும்லாம் இல்லை, அவருடைய சக்தி உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் முருகப்பெருமான் தான். இந்த செயல்பாடுகளை அடைஞ்சவங்க தான் அங்கங்கே வேலை ஊண்டி வச்சுட்டு போனாங்க. ஏன்னா இப்போ நான் சொன்னேன்ல, இந்த கண் இந்த கண் இதோட சேர்த்து இந்த புருவ மையத்தில் ஒரு ஒளி, இந்த கண்ணொளி மூணும் சேர்ந்துருச்சுன்னா அது வந்து சூலாயுதம். இந்த ஒளியை அடைஞ்சவங்க வந்து சூலாயுதத்தை கையாளுவாங்க. இதை பொதுவாகவே வந்து முனிவர்கள் எல்லோரும் இதை கையாளுவாங்க. காரணம் என்னென்னா அதனுடைய சக்தியை, அதாவது உடலில் இருக்கக்கூடிய சக்தியை இன்னும் அதிகப்படுத்துறது. இந்த மூணு முயம் ஒன்றாயிருச்சுன்னா எல்லா புள்ளியும் ஒன்று சேர்ந்து ஆதாரங்கள் எல்லாமே பிரகாசிக்க ஆரம்பிச்சிடும். திருசூலத்துக்கு இப்படி ஒரு ரகசியம் தியான முறையில் இருக்குது. அதுக்கு ஒவ்வொன்றுலையும் வாதத்தில் வேறு, ஏன்னா மருத்துவத்தில் திரிசூலம்னா வேறு, அதே போல் தியானத்தில் வேறு. இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விளக்கம் அந்தந்த பாடத்தை பொறுத்து இருக்குது. அஞ்சு பாடம், அஞ்சு பாடத்துலையுமே அஞ்சு விதமாக இருக்குது. மாந்திரிகத்தில் வேறு. ஆனால் எல்லாமே ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்பட்டது, அதுதான் செய்தி. என்ன அதனால் தண்டுவடம் திறப்பு பற்றி நான் அன்றைக்கி எடுத்திருக்கிறது யாருக்கெல்லாம் புரியுதோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதே நேரத்தில் என்ன புரியுதா புரியலையான்றதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைஞ்சே இருங்க, நிறைய விஷயங்களை உண்மையை கற்றுக்குங்க. ஏன்னா சித்தர்கள் தேடி பயணப்படக்கூடியவர்கள் எல்லோருக்கும் சித்தர்கள் அளித்த வரம்னு நான் இதை நினைக்கிறேன். அதனால தான் உண்மையை சொல்கிறேன். இதுவரையும் பொய்யா வாழ்ந்துட்டோம், இனிமேலாவது கொஞ்ச காலம் மெய்யாக வாழ்வோம் அப்படின்ட்டு உங்களுக்காக உங்கள் தயா. ஓம் நம சிவாய.